வணக்கங்கண்ணே, இது நம்ம பொள்ளாச்சி மண்ணு. பொள்ளாச்சியில் ஒரு சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க மறக்காமல் ஒரு டைம்னாச்சும் நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்த்துருங்க. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய வீடு பார்த்தீங்கன்னா 32 லட்சங்க. 3.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் மெயின் ரோட்லேருந்து வெறும் 50 அடியில் வீட்டை ரீச் பண்ணிடலாங்க. பஸ்ஸை விட்டு இறங்கணுன்னே வீடு தானுங்க. நிறையா பேர் கேட்டுட்டே இருந்தீங்க, பஸ்ஸை விட்டு இறங்கினா வீடு வேணுங்க, பஸ்ஸை விட்டு இறங்கினா வீடு வேணுங்க, போயிட்டு வரக்கு சௌரியமாக வேணுங்க அப்படின்னு கேட்டிங்க. ரொம்ப நாளாக தேடி பிடிச்ச ஒரு அருமையான வீடுங்க. 8க்கு 10 அப்படிங்கிற சைஸில் கிச்சனு, 8க்கு 10 அப்படிங்கிற சைஸில் டைனிங் ஹாலு, 2 பெட்ரூம் இருக்குங்க. 2 பெட்ரூமே பார்த்தீங்கன்னா 10க்கு 11 அப்படிங்கிற சைஸில் 2 பெட்ரூம். ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 8க்கு 20ங்க. அவுட்ரு பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்குது, போர் இருக்குது, நல்ல தண்ணி இருக்குது, சர்வீஸ் இருக்குங்க. நீங்கள் வந்தீங்கன்னா அப்படியே குடியிருக்கலாம். சொல்லக்கூடிய விலை 32 லட்சம். மெயின் ரோட்லேருந்து 50 ஃபீட்டுங்க. பொள்ளாச்சி டு ஆலியார் செல்லும் வழியில் மெயின் ரோட்லேருந்து 50 ஃபீட்டில் வீடு அமைஞ்சிருக்குங்க. நன்றி.